அடுத்தது ரெண்டாம் பரிசு.
எல்லை பரிசு, கொடி பரிசு
ரெண்டும் தாண்டா வாங்கிக்கப்பா, ரெண்டு அவங்க கொடுத்தாச்சு.
மெடல்லாம் கொடுத்தாச்சுப்பா. வேலூர் இரண்டாம் பரிசு. இளஞ்சோடியில் இரண்டாம் பரிசு தம்பி நாயக்கன்பட்டி அபிநந்தன் வேலூர்.
மூன்றாம் பரிசு ஆர் சுதாகர் திமுக மாவட்ட பிரதிநிதி கோம்பை அவர்கள் மூவாயிரத்தினை வழங்கி
ஆ இருந்தா கொடுங்க, லாஸ்ட்ல மல்லிகை கேஎம்பட்டி பிரவீன்குமார் இணைந்து ஆதி வாங்கிட்டீங்களா? நான்காம் பரிசு கூடலூர் ஜெயபால் சாரதி. ஜெயபாலு ஜெயபால் சாரதி ஐந்தாம் பரிசு. இந்த ஒரு செட்டுக்கு மட்டுமே அஞ்சு பரிசு. ஜெயபால் சாரதி வந்து அந்த ஐந்தாம் பரிசு மாலை துண்டு வாங்கிக்கோங்க. ஐந்தாம் பரிசு.
பேர் கோம்பை அவர்கள் வழங்கி மகிழ்கின்றார்.
அந்த பரிசை பெறுபவர் கூடலூர் தண்ணிக்கட்டு கழுவத்தவர் நினைவாக தேங்காய் வெட்டி செல்வோம். கூடலூர்
புள்ளிமான் இரண்டாம் பரிசை வழங்கி மகிழ்வர் பாண்டி நாடார் கறிக்கடை கோம்பை ஐயாயிரம் வழங்கி மகிழ்கின்றார்.
ஏண்டிப்பட்டி பபிவசன். ஏண்டிப்பட்டி பபிவசன்
இந்த வர
இரண்டாம் பரிசு. மூன்றாம் பரிசு மொக்கத்தவர் நினைவாக கூட்டு வண்டி அன்பு இணைந்து சகுந்தலா நினைவாக வனராஜா பி எஸ் முருகன் மூன்றாம் பரிசு. பொறுப்பா பொறுப்பா பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா நான்காம் பரிசு. இது இருப்பா கொடி பரிசு ரெண்டாவது கூப்பிடுவோம் பொறு.
நாலு நான்கு ஜான் மகிழ்கின்றனர்.
கூடலூர் தீராசடி இணைந்து பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா வந்து வாங்கிக்கிங்க.
கூப்பிடையில வாங்குறேன்னு பொருடா, கூப்பிடுறப்ப வாங்குறா.
ஆமா,
கொடி பரிசு புள்ளிமான் கொடி எழுதி திறக்கிறதுக்கா வச்சிருக்கியா? சும்மா உனக்கு நீ சொல்றதை கேட்கறதா இங்க எழுதி வச்சதை கேட்கறதா? வாழை குறி பண்ணி வச்சிருக்கீங்க, போட்டு வெளியே போயிருவே.
ராஜ்குமார். கோம்பை தக்காளி முதல் பரிசு ஆறாயிரம் ஏழாயிரத்தி பெறுபவர் தக்காளி கோம்பை தக்காளி சிவகுமார், வழங்குபவர் மணிகண்டன். கோம்பை சிவகங்கை மாவட்டம் மருது சாய் பிரதேஷ்.
ஹலோ
கோம்பை யாரியா சொல்லியா?
கேஎம்பட்டி ஹர்ஷித் இணைந்து மயிலை எரசை பச்சைப்பாண்டி பச்சாண்டி நினைவாக டாக்டர் முத்தையா தேவர் இரண்டாம் பரிசு.
மேடை ஏறுறது வேட்டி கழுத்தி ஏழை ஏறணுன்றது கூட தெரியாம தெரியுங்க. போங்க போங்க. சார்பாக வழங்கப்படுகிறது.
மூன்றாம் பரிசு லோகேந்திரன் பெருமாள்பட்டி லோகேந்திரன் காரி வீரமணி மூன்றாம் பரிசு. நான்காம் பரிசு
நான்காம் பரிசு ஜான் பென்னிகுக் ரேக்லா சங்கம் இரண்டாயிரம் வழங்கி மகிழ்கின்றார்கள்.
வேப்பம்பட்டி அனன்யா ஸ்ரீ நான்காம் பரிசு வாங்கிட்டு கிளம்பும்பா.
நான்காம் பரிசினை வழங்குபவர் P Chinnasamy and sons மோகன் ராம்ராஜ் P V R Kombai.
Veppampatti Ananya Sri வாங்கிட்டு கிளம்புங்க. அடுத்து இரண்டாம் சுற்று பண்ணு.
ஐந்தாம் பரிசு கோம்பை ராமையா அவர்களுக்கு. அடுத்து தட்டான் சுற்றி எதுவும் பரிசு பாக்கி இருக்காப்பா? கொடி பரிசு கொடுங்க. விழா கமிட்டியின் சார்பாக கொடி பரிசு வழங்கி மகிழ்கின்றார்கள். அடுத்து
தட்டாஞ்சிட்டு முதல் மாடு. அடுத்து மூன்று தொப்பிமணி இரும்பு அழகு இணைந்து ஆர்மி இணைந்து மார்க்கேயங்கோட்டை ஓ ஏ எம் ரஞ்சித் அவர்கள் சார்பாக மூன்றாம் பரிசு பெறப்படுகிறது.
கோம்பை ராஜேஷ் ரங்கேஸ்வரன் அவர்கள் நான்காம் பரிசினை வழங்கி மகிழ்கின்றார்.
கம்பம் வடக்கடை ஏழு அந்த தட்டாஞ்சிட்டு ரெண்டு சுற்றுல எல்லா மாடும் மொத்தமா வந்துச்சு. அதை வீடியோ பார்த்து கொடுத்துருவோமா? இரண்டாம் சுற்று தேஞ்சிட்டு தேஞ்சிட்டு இரண்டாம் சுற்று.
தேஞ்சிட்டு முதல் பரிசு.
இரண்டாம் சுற்று சேஞ்சிட்டு இரண்டாம் சுற்றில் முதல் பரிசு சுள்ளிப்பட்டி கேஎம்பட்டி ரவிக்குமார் ஆண்டவர் கோம்பை முதல் பரிசு. இரண்டாம் பரிசாக நம்பியார். மூன்றாம் பரிசாக ரஹீம் ராவுத்தர்
நாட்டரசன் கோட்டை
கம்பம். ரஹீம் ராவுத்தர் கம்பம்.
மூன்றாம் பரிசு விழா கமிட்டியின் சார்பாக ரஹீம் ராவுத்தர் அவர்களுக்கு வழங்க
மூணாவது வெட்டி விஜயானந்த் எஸ் ஐ அவர்கள் மாடு மூன்றாவதாக பரிசு வழங்கப்படுகிறது. நான்காவதாக சிவகங்கை தக்காளி, சிவகங்கை மாவட்டம் இணைந்து கோம்பை தக்காளி நான்காம் பரிசு. எல்க பரிசு அவரு ரெண்டு கொடுத்து விட்டுருங்க. அதோட
கொடி பரிசு, எல்லை பரிசு
ரெண்டும் கொடுத்து விட்டுருங்க. இரண்டாம் பரிசு தம்பி பரிசு வாங்கி போடா.
இல்லை.
என்னங்கடா டேய், இல்ல கொடி பரிசு எல்லா பரிசு இருக்குப்பா. ஆ தெரிஞ்சுட்டு இதுல மூன்றாம் பரிசு மாமா ரசிகை மாறிஜா. இதுல மூன்றாம் பரிசு அவருக்கே கொடுத்து விடுங்க.
இதில் மூன்றாம் பரிசு அதே செட்டு துண்டு மாலை கொடுங்க.
பரிசு
கையில வச்சு யோசிச்சுட்டே இருக்கீங்க.
டேய் துண்டை எடுத்து வெளியில எடுத்து வைனே, உள்ள அது என்ன சுட்டு போட போதா?
வெளியே எடுத்து வைங்க.
நான்காம் கம்பம் சார்பாக சிகிச்சை நமக்கு.
அவர்களுக்கே நான்காம் பரிசினை விழா கமிட்டியின் சார்பாக வழங்கப்படுகிறது.
இவனுக்கு ஒன்று கழுத்துல போட்டு விடுனே. ஆமா தம்பி ராமராசனுக்கு போட்டு விடுனே அவனு.
முதல் பரிசு கொடி பரிசு அவர்தான். ரெண்டுமே கொடி பரிசு எல்கை பரிசு, எல்கை பரிசு ரெண்டு.
ரெண்டுமே மூணுமே கொடுத்துருங்க. மூன்று பரிசினையுமே ஒருவரே தட்டி செல்கின்றார்.
இரண்டாம் பரிசு
உள்ள உள்ள தள்ளியே நின்னேன்.
ரஹீம் ராவுத்தர் அது சார்பாக வழங்கப்படுகிறது. கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன் மட்டும்தான்.
அடுத்தபடியாக கரிச்சான் பூஞ்சிட்டு நாலாம் பரிசு இருக்கு.
கோடி பவித்ரன் கோம்பை எஸ் ராமையா நினைவாக ஆர்.
ஆமா, பூஞ்சிட்டு பேரு அவங்க பேரு சதி.
கொடி கொடி பரிசு வழங்கப்பட்டது. இணைந்து எஸ்கே பிரதர்ஸ் இரண்டாம் பரிசு. மூன்றாம் பரிசாக கோம்பை.
இந்த பரிசினை டாக்டர் வினி வினிபா அவர்கள் கமலகண்ணன் அவர்கள் வழங்கி மகிழ்கின்றார்கள்.
நான்காம் பரிசு கூடலூர் காரிமாடு நினைவாக சதீஷ் மணி வாசகர்.
நடுமாடு டேய் என்னங்கப்பா மகிழ்கின்றார்கள்.
பி எஸ் முருகன் கவுண்டர் நினைவாக வனராஜா.
எப்பா ஃபேன் ஒன்று சொல்லியிருக்கீங்கல்ல, ஃபேன் ஃபேன் ஒன்று சொன்னீங்கல்ல, பெரிய மாடா?
வனராஜா ஏங்க அது பெரிய மாட்டுக்கு, இது நடுமாடு மாமா.
சரி சரி சரி,
விஷால் விஸ்வா போதுமணி நினைவாக
இருக்காரு, வந்துட்டாருக்கா, பரிசத்தையும் கொடுக்கணும்.
தெரிவிக்கா. எதுல
மூன்றாம் பரிசு ராக்கப்பன் தேங்காய் வியாபாரம் கோம்பை
ஒரு நிமிஷம், ரெண்டாவது பிரைஸ் அது இன்ன வரைக்கும் என்ன செஞ்சீங்க? பரிசு கொடுக்க தெரியுங்க. யார்கிட்ட சொன்னீங்க? இரு, யார்கிட்ட சொன்னீங்க? இங்க வந்து சொன்னீங்களா? கொடி பரிசு
கௌரி அவர்கள் முதல் பரிசினை பெற்றுச் செல்கின்றார்கள்.
ஆசிரியர்
அவர்களுக்கு இந்த பரிசினை பெறுபவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களையும் பெற்றவர்கள் சார்பாக நன்றியையும் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
முதல் பரிசு கோம்பை ராமையார் நினைவாக ஆசிரியை கௌரி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஆமா, கொடிக்கு முன்னாடி ரெண்டுக்குமே அவங்க முன்னாடி. லாட போதிராஜா அவர்கள் சிறப்பரிசாக
மகிழ்கின்றார்கள்.
சக்தி சக்தி மேடைகிட்ட வாங்க. ஓட்டாளிக்கு ஃபேன், சாரதிகளுக்கு ஃபேன் வழங்கப்படுகிறது. துணை சாரதி இரண்டு பேருமே வாங்க. சாரதி துணை சாரதிக்கு ஃபேன் வழங்கப்படுகிறது ஹேமா பர்னிச்சர் சார்பாக.
இந்தாங்க இந்தாங்க, பெரிய மாட்டு வாங்கின
ஹேமா பர்னிச்சர் சார்பாக முதலில் வந்த மாட்டின் சாரதிக்கு ஃபேன் வழங்கப்படுகிறது.
சாரதிக்கு
ஹேமா
எல்கை பரிசு வாங்கிக்கப்பா. ஏப்பா பதினோரு
நாலாவதுக்கு மட்டும் பஞ்சாயத்து. மனோஜ் பாண்டியன் வழக்கறிஞர் அணைப்பட்டி மூன்றாம் பரிசு. இப்பொழுது இரண்டாம் பரிசு கோம்பை காளிதாஸ்.
ஓட்டிய வீரருக்கும் மாட்டின் பெருமைக்குரிய காளிதாஸ் அவர்களுக்கும் வழங்கப்படுகிறது.
கோம்பை காளிதாஸ் குனிய மாட்டாரு. அடுத்து அடுத்து மூன்றாம் பரிசு.
மூன்றாம் பரிசு. மிக்க நன்றி. நான்காம் பரிசு மட்டும் இருக்கு. மச்சின இருக்கு. துண்டு மாலை விட்டுருங்க.
ஐந்தாம் பரிசு பெரிய மாட்டில் சிறப்பு பரிசாக மாலை துண்டு சிவகங்கை மாவட்டம் மேலச்செம்மல் மெட்டில் லிங்கேஷ் லிங்கேஷ் கோனார் கோம்பை ஆனந்தன் சார்பாக அவர்களுக்கு மாலை துண்டு வழங்கப்படுகிறது. பெரிய மாட்டில்.
வாடா முன்னாடி யார் வர்றது? வா முன்னாடி வா. ஐந்தாம் பரிசு வா.